அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு, அவசர பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 11ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உரியது. மேலும் இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய 4வது மற்றும் கடைசி சனிக்கிழமை அப்படின்னு சொல்லாங்க. இவை தவிர இன்றைக்கி நமக்கு வாராகியம்மன் வழிபாட்டிற்கு உரிய தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள், கடன்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அற்புதமான நாள்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 1176 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 528 ஹெர்ட்ஸ் என்ற எண்ணுக்கான சேர்க்கை, 520 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இவை தவிர 897 அப்படிங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான எண்ணுக்கான சேர்க்கை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குது. இது போல் ஒரு நாள் அமையிறதே வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு 4 வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. முதலாவது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அது இன்று இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மேலும் அதுலேயே இன்று ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா கோடீஸ்வர யோகத்தை வந்து கொடுக்கும். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பணவசிய நேரம் மொத்தம் நமக்கு 4 நேரம் வந்து இருக்குதுங்க. அதில் 3 நேரம் மட்டும் மென்ஷன் பண்ணி அந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் கையில் மட்டும் ஒரு சிம்பிள் வந்து வரைய சொல்லியிருப்பேன். அதை வரைஞ்ச சில மணி நேரத்துலேயே உங்களுக்கு தேவையான பணம் கையில் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா, அந்த வீடியோக்கு கீழே ஒரு வார்த்தையை நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கனாவே நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும், எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டிருப்பேன். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா, அகல் விளக்கு வச்சு அற்புதமாக வந்து ஒன்று சொல்லியிருப்பேங்க. இதன் மூலமாக எப்படி இவ்வளோ பணம் நம்மக்கிட்ட சேர்ந்ததுன்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு இன்று இரவு வரக்கூடிய 7 மணியிலேருந்து 7 மணி 18 நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா 18 நிமிஷம். இந்த நிமிஷத்துக்குள்ளாரையோ அல்லது இரவு வரக்கூடிய 9 மணி 24 நிமிஷத்துலேருந்து 10 மணி 6 நிமிஷம், இந்த 2 நேரத்துக்குள்ளார ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு நீங்கள் இதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா போதும், நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 நேரமுமே பார்த்திங்கன்னா பணவசிய நேரம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த நேரத்தில் பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரணும்ட்டு நம்ம வழிபாடு செய்கிறது, பரிகாரங்கள் செய்கிறது, ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதாவது போய் டெபாசிட் பண்ணுறது, இல்லை யாருக்கிட்டையாவது பணம் நம்மக்கிட்ட அவங்க தர வேண்டியது இருக்குது அப்படிங்கும்போது அதை நம்ம போய் கேட்கறது, இல்லை ஏதாவது ஒரு சேவிங்ஸ் தொடங்குறது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து செய்யலாம். மண் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட இந்த பணவசிய நேரத்தில் நம்ம இப்போ ஒரு ஏலக்காய் வச்சு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். மேலும் இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் தான் தேவைப்படுது. இந்த ஏலக்காயே பணவசிய பொருள் தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சனிக்கிழமை நாளாக இருக்குது, பெருமாளுக்குரிய நாள். அதனால் அவருக்கு பிரியமான பொருள்னு பார்க்கும்போதும் இந்த ஏலக்காயை வந்து சொல்லலாம். இது வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் அல்லது நீல நிறம் ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த நேரத்தில் அமைதியான இடத்துல உட்காந்துட்டு யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அந்த ஏலக்காயில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய அற்புதமான பணவரவுக்கு உண்டான சிம்பிள். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இதனுடைய மறுபுறம் திருப்பி பெருமாளினுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய 1176ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த பக்கம் பெருமாளுடைய நம்பர், இந்த பக்கம் மகாலட்சுமி தாயாருடைய பாதம். இது ரெண்டையும் நம்ம வரைஞ்சிக்கணும். அடுத்து உங்களுடைய இடது கையில் இந்த ஏலக்காய் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு முடிக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுட்டு ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தான் செய்யணும். அதை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காயை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் வந்து குறைஞ்சி போயிருக்கும். அதன் பிறகு இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த நாளில் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.